எல்லோருக்கும் உற்சாக வணக்கம். இது ஒரு அவசியம் கருதிய ஒரு பதிவு. முக்கியமாக பாமுகம் லண்டன் தமிழ் வானொலி FATV காற்றலைகளில் இணைந்து ஆக்கங்கள் செய்வோரும் நிகழ்ச்சி தொகுப்பு செய்வோர்களுக்குமான முக்கியமான அறிவித்தல். பல தடவைகளில சில சில விஷயங்களை உங்களை செய்ய பண்ணுவதற்காக அப்படி செய்வோம் இப்படி செய்வோம், இலக்கத்தை குறைப்போம், அப்படி இப்படி என்றெல்லாம் சொன்னது உண்டு. ஆனால் அது நீங்கள் மாறுவீர்கள், உணர்ந்து கொள்வீர்கள், பெற்றோர்களுக்கு விளங்கி கொள்வார்கள், பிள்ளைகளும் விளங்கி செய்வார்கள் என்று. அந்த நிகழ்வு பல நிலைகளில் தோல்வியை தழுவி கொண்டது. இப்போ கடைசியில ஒட்டுமொத்தமா ஒரு வார்த்தையில் சொல்ல போனால் தினசரி ஆக்கம் உலகத்திலேயே ஒரு சாதனையாக நாங்கள் படைத்திருக்கிறோம். 1000ஐ பலர் தாண்டி விட்டார்கள். ஆனால் இன்னும் சிலர் 1000ஐயும் தொடாமல் தொட்டவர்கள் தொடர்ந்து செய்வதும் தொடாதவர்கள் சில நேரங்களில் இதை ஒரு பகடிக்கிடமாக மாற்றுவதும் போல இருக்கிறது. இது ஒரு கேலிக்குரியதாக இந்த உயரிய சிந்தனை மாற்றப்படக்கூடாது. ஆகவே முதல் முறையாக உறுதியாக சில இளையவர்களை இதிலிருந்து நிறுத்துவதற்கு நாம் திட்டமிட்டிருக்கிறோம். இதற்கான அனுமதியை காற்றலையில் நேரலையில் தான் பேசி வாங்கியிருக்கிறோம். இணைந்து கொண்ட ஆர்வமிக்கவர்களோடு நாம் அதை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கென அழைக்கவில்லை. நீங்கள் நிகழ்ச்சிக்காக நேரலைக்கு வந்தபோது 2 தடவைகள் பேசி இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். ஒரு வாரத்துக்கு முன்னர் இந்த காணொளியை பாருங்கள், பார்த்ததை உறுதிப்படுத்துங்கள் என்று கேட்டபோது காணொளியை விளங்காமலே இனி நான் ஆக்கங்கள் தொடர்ந்து செய்வேன், எனக்கு பரீட்சை இருக்கிறது, சில நாட்கள் இணைய மாட்டேன், இது போன்ற சில அர்த்தம் இல்லாத நான் கேட்காத கேள்விகளுக்கு பதில்கள் வந்திருந்தன. உண்மையில் இதுதான் சுருக்கமான செய்தி. இனிமேல் இடைவிட்டு இடைவிட்டு ஆக்கங்கள் தருபவர்கள் முற்றாக பாமுகத்தால் தடை செய்யப்படுகிறீர்கள். நீங்கள் பிளாக் பண்ணப்படுகிறீர்கள். அதாவது நீங்கள் இலக்கம் குறைக்கிறது அது ஒன்றுமே கிடையாது. நாங்கள் உங்களை கட் பண்ணி விட போறோம். நீங்கள் இதில் இணைவதில் இணையாமல் இருப்பது சிறப்பு. ஏதாவது இருந்து ஒரு காரணம் உங்களுக்கு முடியவில்லை, அன்றைய ஆக்கம் தருவதற்கு முடியவில்லை, அல்லது வேறு காரணங்கள் இருந்தால் ஆக்கம் பதிவேற்றுகிற அன்றைய தினம் இன்று பதிவேற்ற முடியவில்லை என்று தேதியிட்டு நீங்கள் STT WhatsApp குரூப்ல பதில் தந்தே ஆகணும். அதையும் ஒரு 3 மாசத்துல 2 தடவை 3 தடவை எதிர்பார்க்கலாம். அடிக்கடி அப்படி செய்பவர்களும் அந்த எழுதாமல் ஆக்கம் தராமல் விட்டவர்களுக்கு ஒற்றை ஒரு முறை மன்னிப்பு, இரண்டாவது தடவை பிளாக் பண்ணப்படுவீர்கள். அதாவது நீங்கள் ஆக்கம் இனிமேல் செய்ய முடியாது என்று தடை செய்யப்படுவீர்கள். அப்போ இனி ஆக்கம் செய்பவர்கள் உங்களுடைய இலக்கு நிறைவேறும் வரைக்கும், இலக்கு நிறைவேறுவது 1000 அல்ல, நீங்கள் சுயமாக ஒரு ஆக்கத்தை தேடி படைக்கின்ற ஒரு சுயமான ஆற்றல் மிக்கவராக ஆகுவதை நிரூபிப்பதற்கு அதுக்கு ஒரு கிலோமீட்டர் கல்லுத்தான் இந்த 1000 என்ற இலக்கம். அதை அடைவதற்கு முன்பதாக விட்டு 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 காரணம் தராமல் நீங்கள் அடுத்த முறை முயற்சி செய்ய போறீங்கள் என்றால் உங்கள் எல்லோருக்கும் கைகூப்பி நன்றி, வணக்கம், இனிமேல் நீங்கள் இதில் இணைய வேண்டாம் என்கிறதை உறுதியான முடிவாக எடுக்கிறோம். சரி, இதுக்கு அடுத்ததாக ஆக்கம் செய்யாதவர்கள் இனிமேல் ஆக்கத்துக்கு தடை செய்யப்பட்டவர்கள் நீங்கள் உங்கள் நிகழ்ச்சி தொகுப்பு செய்யலாமா? 13 தொகுப்பாளர்கள் இருக்கிறீர்கள், 14 பேர் ஒருவர் செய்வதில்லை, 13 பேர் தொகுப்பு செய்கிறீர்கள். உங்களை ஆக்கம் செய்வதற்கு அனுமதிக்கலாமா? ஒரே ஒருவர் பிரஜீத்துக்கு இந்த அனுமதியை தெரிந்தும் தெரியாமலும் கொடுத்து விட்டோம். இரண்டு அப்ப கொடுக்கும் போது கூட ஆக்கம் தொடர்வீர்களா? ஓம் மாமா தொடர்வோம் என்று தந்திருந்தார்கள். இடையில் 1000 அது விருது வழங்குகிற விழாவுக்கு அவர்கள் 75 நிகழ்ச்சி தாண்டியதுக்கு 100 தாண்டியதுக்கு விருது பெற வரும்போதும் நேரடியாக கேட்ட போதும் அவர் சொல்லியிருந்த நாங்கள் இனி இணைய போகிறோம் என்று. பிறகு ஒரு ஒரு மாதம் கழித்து டெக்ஸ்ட் போட்டிருந்தேன், நீங்கள் ஆக்கம் தொடர போறீங்களா இல்லையா, இணைவதாக இருக்கிறோம் மாமா. அதுக்கு பிறகும் அந்த பதிலே இல்லை. அவர் ஒரு வகையில் எங்களை ஏமாற்றி இருக்கிறார், சீட்டிங் தான். அப்ப அவர் தொடர்பில் என்ன முடிவெடுப்பது? இனிமேல் ஆக்கம் தொடர்ந்து செய்யாதவர்கள் நிகழ்ச்சி தொகுப்புக்கு வர அனுமதிக்கப்படுவார்களா என்பதை நாம் இப்போது உங்களுக்கு விடுமுறை காலம் வரப்போகிறது. இப்போது இன்னும் 2 வாரங்களில் உங்களுக்கு கோடை விடுமுறை ஒரு கொஞ்சம் நீண்டதாக உங்கள் எல்லோருக்கும் தரப்பட போகிறது. அதுக்கு பிறகு நாங்கள் ஆகஸ்ட் மாதம் 3வது வாரம் அளவில் திருப்பி தொடங்கியதுக்கு பிறகு 2 மாதங்கள் உங்களை அவதானிப்பு காலம், மானிட்டரிங் பீரியட். உங்களுடைய ஆர்வம் இதுல நீங்களாக ஊக்கம் எடுக்கிறீங்களா, உங்கள் பெற்றோர்களுக்கு இதில் கவனம் இருக்கிறதா, மற்றவர்கள் நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்ளுகிறீர்களா, இது போன்ற எல்லா விடயங்களையும் நாங்கள் கவனித்து அந்த 2வது மாத நிறைவிலே அதுக்குள்ளும் சரியாக தங்களை நிரூபிக்காதவர்களை நாங்கள் இடைநிறுத்தம் செய்ய போறோம், அதாவது தடை செய்ய போறோம், அதாவது பிளாக் பண்ண போகிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் சிறுவர் இளையவர்களுக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அவர்களை ஆளாக்க வேண்டும், அவர்களை தலைமைத்துவம் ஆக்க வேண்டும். இப்படி எல்லாவற்றுக்குமாக ஆண்டுகள் 25, 26 கடந்து விட்டோம். ஒன்றும் நிலையாக வரவில்லை. இப்போது சமகாலத்தில் கரண்டாக நடைபெறுகிற விடயத்திலும் முன்பு நடந்ததை கவனிக்காமல் மொக்குத்தனமாக நான் ஏமாற்ற விரும்பவில்லை. முதலில் என்னை ஏமாற்ற விரும்பவில்லை, உங்களை ஏமாற்ற விரும்பவில்லை, தமிழ் உலகத்தை நான் ஏமாற்ற விரும்பவில்லை. நான் என்கிற போது Vaani NadaMohan உள்ளடங்குகிறார், ஆர்வமிக்க சில மாமிக்கள் உள்ளடங்குகிறார்கள். மாமாக்களை எனக்கு இப்போது காண முடியவில்லை, ஒருவரையும் காண முடியவில்லை. சிறுவர்களை இவர்களை உற்சாகப்படுத்த வருபவர்கள் அவை இணைகிற மாமிக்கள் Vaani NadaMohan நான் உட்பட சேர்ந்துதான் நான் என்று சொல்லுகிறேன். நாங்கள் இந்த முடிவை எடுக்கப் போகிறோம். பரவாயில்லை, இனிமேல் ஒருவருமே இணையவில்லை என்று ஒரு உதாரணத்துக்கு வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றி நமக்கு. காரணம், இவ்வளவு 25 ஆண்டுகள் இதுக்கு இடம் கொடுத்திருக்கிறோம். எவ்வளவு மணித்தியாலங்கள், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மணித்தியாலங்கள் இதுக்காக நாம் உங்களுக்காக விட்டு கொடுத்து உழைத்திருக்கிறோம். இதுக்கு மிஞ்சியும் இதை நாங்கள் ஒரு சரியான வடிவமாக்கி இதுல லீடர்ஷிப்பை எடுத்து இதுக்கு அடுத்த பதவிகளை எடுத்து அதுக்கு அடுத்த அடுத்த முறைகளில் முன்னேறி கொண்டு போக ஆர்வம் இல்லாதவர்கள் தயவு செய்து நீங்கள் டியூஷனுக்கு போங்கோ, நல்லா ப்ரைவேட்டாக படியுங்கோ, ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போங்கோ, ப்ரைவேட் யூனிவர்சிட்டி போங்கோ, அம்மா அப்பா செய்தார தொழில் செய்யுங்கோ, மில்லியனராக வாங்கோ, ஒரு விதமான தடையும் விதிக்கப் போவதில்லை.
இது உறுதியாக எடுக்கப்பட்டிருக்கிற விளைவு. நீங்கள் காரணம் சொல்லாமல் ஒரு நாள் ஆக்கம் தரவில்லை என்றால் இன்றிலிருந்து ஒரே ஒரு நாள் தான் வாழ்க்கையில் மன்னிப்பு. இரண்டாவது தடவை அப்படி செய்தீர்கள் என்றால் நீங்களாக விடைபெறுவது அல்ல, நாம உங்கள் ஆக்கத்தை பிளாக் பண்ணுவோம். நிறைவாக ஆக்கங்களை மதிய நேரத்தில் பிற்பகலில் ஒளிபரப்பிக் கொண்டிருந்தோம். சற்று காலங்களுக்கு முன்னும் அதை மாலை நேரத்துக்கு மாற்றினோம். வாரத்தில் 4 நாட்கள், ஞாயிறு இல்லை, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் 4 நாட்களும் ஆக்கம் இடம்பெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை நேரடியாக வர சொல்லி எல்லாரையும் கேட்கிறோம். முதலில் வார நாட்களில் குறைந்தது 2 நாட்களாவது, 4 நாட்களில் மற்ற நாட்கள் இல்லாட்டி 4 நாட்களும் வருபவர் இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போனால் முதலில் தரணிகா, இரண்டாவது அபிராமி, மூன்றாவது நகுல். இவர்களைத்தான் நான் கூடுதலாக, மற்றவர்களும் வந்திருக்கிறீர்கள், ஆனால் கூடுதலாக கிரமமாக வந்தவர்களை நான் சொல்றேன். பிரவீன் முண்டி வருவார், இப்ப எல்லாம் விட்டு விட்டு தான் வருகிறார், அவரையும் என்னால் சொல்ல முடியவில்லை. அவை குறைந்தது இந்த 4 நாட்கள், திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் தினங்களில் குறைந்தது 2 நாட்களாவது ஏனையோருடைய ஆக்கங்கள் ஒளிபரப்புற போது நீங்கள் ஜூமில் இருக்க வேண்டும். இது கட்டாயம். இதைவிட கட்டாயம் நிறைவான விஷயம், ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏறத்தாழ 11:30 முதல் 12:30 ஆகக்கூட ஒரு மணி, 1.5 மணித்தியாலம் அல்ல 1 மணித்தியாலம் வாசிப்பரும் உரையரும்பு ஒளிபரப்புற நேரம் ஆக்கம் செய்பவர்கள் அத்தனை பேரும் 101% இணைப்புக்கு வந்தாக வேண்டும். நீங்க வெளியில நிக்கிறீங்க, கோயில நிக்கிறீங்க, தமிழ்பள்ளியில நிக்கிறீங்க, என்ன என்றாலும் அதை நீங்க நிரூபணம் செய்கிற போது மட்டும்தான் நமக்கு தெரிய வரும். அது நிரூபணமானால் அதை நாங்கள் சாதாரணமான பொது அறிவில், கொமன் சென்ஸில் அதை நாங்கள் தீர்மானிப்போம். சரியா? அதை விட இப்போ அர்ஷியா போன்றவர்கள் எல்லாம் திடீர் திடீரென்று வராம விடுவார்கள், ஆளை காண கிடைக்காது, பிறகு வந்தா ஒண்ணுமே இல்லை. அர்ஷியா ஏன் பேர் சொல்றேன்னா இதுல இருக்கிறீங்க என்றபடினால சொல்றேன். மற்றது வெளியில போறோம், கோயிலுக்கு போறோம்னா நாங்கள் கிட்டத்தட்ட 5-6 மணி தான் நிகழ்ச்சி செய்கிறோம். கோயிலுக்கு அவ்வளவு நேரம் நீங்கள் இணையாமல் போய் கொண்டு வெளியில போறேன்னு, அக்காவோட போறேன்னு, அம்மாவுடைய சாப்பிட போறேன்னு சொல்லி சொன்னா இணையுங்க. ஆனால் நீங்க முன்னுக்கு வர்றீங்களோ, நடக்க வர்றீங்களோ, தாழ்ச்சாலைக்கு வர்றீங்களோ, யோகாவுக்கு வர்றீங்களோ, அது எல்லாத்தையும் விட ஆக்கம் நீங்கள் செய்பவராக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை. இதுக்கு காரணம் உங்களை வைத்துக் கொண்டே தான் முடிவெடுக்கிறோம், உங்களை பேச வைக்கிறோம், தீர்மானிக்கிற சக்திகளா செய்கிறோம். ஒரு குழுநிலை வேலை திட்டம், ஒரு டீம் ஒர்க்குக்குள்ள உங்களை கொண்டு வர்றோம். எல்லாமே ஒரு டிரான்ஸ்பரன்சி, அதாவது வெளிப்படை தன்மையோடு உங்களோடு பேசி உங்களையும் ஆளாக்கி உங்களோட தயக்கம் வெக்கம் எல்லாம் போக்கி உங்களையும் பேச பண்ணி செய்கிற ஆக்கம். மற்றது தலைப்பு முடிவுகள், மாற்றங்கள், விடுமுறைகள், இவையெல்லாம் உங்களோடு பேசி எடுக்கிறோம். இது பள்ளிக்கூடம் அல்ல, அங்க நிர்வாகி அறிவிக்க, தலைமை ஆசிரியர் சொல்ல, டீச்சர்ஸ் மேல டெக்ஸ்ட் போடுறது அல்ல. இதாங்க உங்கள்கிட்ட சேர்ந்து செய்யறோம். அந்த நேரம் நீங்க கேட்க வர இல்லை என்றால் பின்ன என்ன விளாங்காய்க்கு இதுக்குள்ள வந்து நேரத்தை மினக்கடுத்துவான்.
ஆக்கம் செய்ய வேண்டாம். எனக்கு தெரியும் சிலர் வெறிபிடித்து இலக்கங்களுக்காகவே அலைகிறீர்கள். அது முதலாவது தவிர்க்கப்பட வேண்டும். இதுதான் அந்த நிறைவான வார்த்தை. இனிமேல் ஞாயிறு கண்டிப்பாக இணைய வேண்டும். இல்லாவிட்டால் காரணத்தை முன்கூட்டியே தர வேண்டும். ஒவ்வொரு முறையும் தர வேண்டும். ஒவ்வொரு முறையும் தர வேண்டும். அதை ஒவ்வொரு ஞாயிறும் தர வேண்டும். இரண்டாவது விடயம், ஆக்கங்கள் 4 நாட்கள் மாலையில் சிறுவர்களோட ஆக்கங்கள் ஒளிபரப்பாகிற போது குறைந்தது 2 நாட்களாவது. அன்னைக்கு அபிராமி போல எல்லா நாளும் இணைய முடியாவிட்டாலும் நாங்கள் பாடசாலைக்கு போவதை விட மற்ற நாள் இணைவார் நினைக்கிறேன். அவர்களைப் போல இணையாவிட்டால் 2 நாளாவது குறைந்த 4 நாட்கள் இணைந்தால் கெட்டிக்காரர்கள், 2 நாட்களாவது நீங்கள் இணைய வேண்டும். இடைவிட்டு ஆக்கம் எழுதுபவர்கள் உங்களுக்கு இனிமேல் பாமுகத்தில் இடம் இல்லை. இது எங்களுக்கு தான் இப்ப மகிழ்ச்சி, கவலை எது? முன்பு ஒருவர் விட போட்டு போறார், சொல்லாம போறார், சொல்லிட்டு போறார், விட்டுட்டு போறாருன்னா கவலையாக இருக்கும். இப்போது சந்தோஷமாக அறிவிக்கிறோம், நாங்கள் தருகிற மதிப்புக்கு உங்களிடமிருந்தும் உங்கள் பெற்றோரிடமிருந்தும் அந்த மதிப்பு கிடைப்பதில்லை. சிலர் ஆக்கம் எழுதுகிற பெற்றோர்கள் இந்த பக்கமே இல்லை. அவர்களெல்லாம் எப்போ நாங்கள் நிறுத்தி இருக்க வேண்டும். ஏன்னா வளர்றோன்னா சரியா வளருங்க. இது தமிழ் பள்ளிக்கூடமோ டியூஷனோ உங்களுடைய பள்ளிக்கூடமோ அல்லது இயக்க பள்ளிக்கூடமோ கிடையாது. இது வந்து நாங்கள் சுயமாக வளர்வதற்கான ஒரு ஆய்வு, ஒரு இடம், ஒரு இதை திட்டமிட்டு வருடங்கள் பலவாக நடத்தி கொண்டிருக்கிறோம். வருமானம் செய்வதில்லை. இதில் முக்கியமானது உங்களிடம் இருந்து ஆக்கங்கள் தருவதற்கு, நிகழ்ச்சியில் செய்வதற்கும் நிகழ்ச்சி தொகுப்பு வருவதற்கும் உங்களிடம் இருந்து ஒரு சத பணமும் கட்டணமாக அறவிடுவதில்லை. யாரையும் கட்டாயப்படுத்தலை, எந்தவித கட்டாயமும் இல்லை. உங்களுடைய பர்த்டேக்கு 20 பவுன் ஸ்பான்சர் பண்ண போறீங்கன்னா அது வாலண்டியர் தான். இல்லைன்னா வந்து அம்மா அப்பாட்ட காசு இல்லாட்டி வந்து வாழ்த்து வாங்கிட்டு போங்கன்னு உங்களை கூப்பிடுகிறோம் நாங்கள். அப்ப வருமானம், ஆனால் இது செலவில்லாமல் இல்லை. நான் ஒருவருடைய பேரை மாறி சொன்னேன், அவரா அல்லது மற்றவரான்னு கேட்டீங்க. அவர் ஏனென்றா அவர்களுக்கெல்லாம் சம்பளம் போகிறது. அவர்களுக்கு எங்கள் இணையதளத்துக்கு, டொமைனுக்கு, மற்றது வெப்சைட்டுக்கு, எல்லாவற்றுக்கும் நாங்கள் பணம் செலுத்தித்தான் இதை நடத்துகிறோம். இது இலவசமாக சும்மா ஜூமுக்கே பணம், ஜூம்லையும் பிரைம் எடுத்திருக்கிறோம் நாங்கள். அது கிட்டத்தட்ட 19 பவுன்கள் மாசத்துக்கு போகும். அது உட்பட கிட்டத்தட்ட மாதத்துக்கு எங்களுக்கு 200 பவுன்களுக்கு மேல, 200 அல்ல அதை விட சற்று அதிகம் எங்களுக்கு வரும். பிறகு நாங்கள் ஹோஸ்டிங் செய்கிறோம். அது வருஷம் ஒரு முறை காசு, அது 2 தடவை செய்கிறோம். ஃபர்ஸ்ட் ஓடிக்கு ஒரு ஹோஸ்டிங் இருக்குது, FATVக்கு ஒரு ஹோஸ்டிங், 2 ஹோஸ்டிங்குக்கு பணமே அதிகம். இது ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல லைவ் செய்கிறாக்கள் மாதிரி இல்லை. நாங்கள் ஒரு ஒளிபரப்பாகவே அதை செய்கிறோம். உடைய ஆக்கங்களை பதிவேற்றம் செய்கிறோம். பல நிலைகள் நேரலைக்கு வர செய்கிறோம். யூடியூப்ல பதிவுகளை ஏற்றுகிறோம். உங்கள் யூடியூப்களில் போட சொல்லி உங்களை ஊக்கப்படுத்துகிறோம். மொத்தத்தில் உங்களை எல்லோரையுமே வளர்த்துக் கொள்வதற்கு நாங்கள் தருகிற மதிப்புக்கு உங்களுடைய அம்மாக்கள் சில நேரங்களில் அருகதையே அற்றவர்கள். நான் பேர் சொல்லி வேணும்னா வரிசையா சொல்லுவேன். ஏன் இங்க வந்து ஒரு இயக்க ஆபீஸ் மாதிரி பிச்சை போட்டு ஏதோ பிச்சைக்கு நிக்கிற மாதிரி தர்மசாபனம் மாதிரி ஆசிரமம் மாதிரி ஏன் இது நடத்துறீங்க? எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமாக செய்கிற போது கிரமமாக ஆர்வம் எடுத்து சேரவர்களுக்கு மாமாவின் நன்றியும் பாராட்டுக்களும். இதை இன்னும் ஒரு படி வேகமாக அதிகரித்து இதை செய்வதற்கு ஆளாகி கொள்ளுங்கள். விடுமுறை காலம் அறிவிக்கப்பட போகிறது. அதுக்கு பிறகு நீங்கள் தயார்படுத்தலோடு மீண்டும் உள்ளே வாங்கோ. இல்லை என்றால் உங்களை காண்பது இந்த 2 வாரங்களாக இருக்கும். மூன்றாம் தடவை உங்களுக்கு நன்றி வணக்கம் இப்போதே சொல்லிவிடுகிறேன். என்னுடன் சேர்ந்து இதை இயக்குகின்ற வாணி மாமி மற்றும் மாமிக்கள் அனைவர் சார்பாகவும் இதை நான் கேட்டுக்கொள்கிறேன். எந்த விதத்திலும் இந்த வார்த்தைகள் ஊக்கத்தோடு பணிபுரிகிற பெற்றோர்களுக்கு எந்த மன சங்கடத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. ஊக்கமாக இருக்கிற பெற்றோர்களுக்கு, ஊக்கமாக எழுதி வர்ற பிள்ளைகள், இது உங்களுக்கு இல்லை, உங்களை நான் வாழ்த்துகிறேன், நாம் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். உங்களுக்கும் இந்த வார்த்தை எந்தவித மன சங்கடத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. பகுடியாக நினைப்பவர்கள், கோயிலுக்கும் சாமி சடங்குக்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர்கள், உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், அஞ்சாம் தடவை சொல்ல மாட்டேன். அவை மீண்டும் சந்திப்போம். இந்த பதிவு நீங்க கேட்டா என்ன விட்டா என்ன, இது அமுலுக்கு வருகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த தலைமுறை நோக்கி எப்படி என்றால் சரியான முறையில் அடுத்த தலைமுறை நோக்கி பயணிப்போம். நன்றி, வணக்கம்.